அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி கர்நாடகா ஸ்பெஷல் தொன்னை பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். புதினா, மல்லி, பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், தாளிக்கிறதுக்கு தேவையான பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை, தாளிக்கிறதுக்கு தேவையான வெங்காயம், வறுக்கிறதுக்கு தேவையான வெங்க மசாலா, இதெல்லாம் கொத்தமல்லி எல்லாம் எடுத்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு ஒரு வாணலியில் போட்டு வறுத்துக்கலாம். வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். சிக்கனை உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சு வச்சுக்கலாம். இந்த மசாலாவை எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டு கொத்தமல்லி, பட்டை கிராம்பு போட்டு வறுத்துக்கலாம். ஒன்றரை கிலோ அரிசியை தண்ணியில் நல்லா ஊற வச்சு வச்சுக்கலாம். தண்ணியில் போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே களைஞ்சி சுத்தமாக வச்சுக்கலாம். புதினா, மல்லி, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் ஒரு வாணலியில் லைட்டாக எண்ணெய் ஊற்றி வதக்கிக்கலாம். பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் லைட்டாக வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க, லைட்டாக வதக்கிக்கலாம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு. கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, வெங்காயம் எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். ஒன்றா போட்டு வதக்கிக்கலாம். அந்த மசாலா வறுத்து வச்ச மசாலாவெல்லாம் அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரு சட்டி அடுப்பில் வச்சு கோல்டு வின்னர் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். சாப்பாடு தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். வடித்ததும் வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா சிவக்கிற வரைக்கும் நல்லா கிளறிக்கலாம். கறியில் எல்லாம் போட்டு பரட்டி வச்சுருக்கேன். சிக்கனில் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் மிக்சியில் அரைச்சி வச்சுக்கலாம். தயிர் ஒரு கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்ச தக்காளியும் ஊற்றிக்கலாம்.
இந்த வதக்கி வச்ச மல்லி தழை எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். மல்லி, புதினா, இந்த அரைச்சி வச்ச மசாலாவையும் அதிலே போட்டு அரைச்சிக்கலாம். நைஸாக அரைச்சிக்குவோம். இதையும் தாளிப்புலேயே ஊற்றி நல்லா வதக்கிக்கலாம். தயிரையும் ஊற்றிக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ சிக்கன் எடுத்து போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி சிக்கன் வேகட்டும். ஒரு ரெண்டு கொடி கொதி விட்டுடலாம். ஒன்றரை கிலோ அரிசிக்கு ஏற்ற தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி கரெக்டாக மூணு படி இருக்கான்னு பார்த்துக்கலாம். எலுமிச்சைப்பழம் ரெண்டு எலுமிச்சைப்பழம் புழிஞ்சி வச்சுக்கலாம். அரிசி பாதி வந்தோடனே எலுமிச்சைப்பழத்தையும் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், தம்மல் போட்டுடலாம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. தனலட்சுமி சீனிவாசன் காலேஜில் ஸ்டால் டே இன்றைக்கி. எங்கள் பாப்பா படிக்குது அங்கே. அங்கே இந்த ஸ்டால் டே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போனாங்க. Thank you.